சகோதரர் ஆர். ஸ்டான்லியின் நாளொரு மேனியிலிருந்து இன்றைய தியானம், ஆகஸ்ட் 16. இன்னலில் இறையருள். என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலம் நிறைவாய் வெளிப்படும். 2 கொரிந்தியர் 12:9. கடவுள் சுகமளிப்பவர். யெகோவா ரஃபா, அதாவது சுகமளிக்கிற ஆண்டவர் என்று அவர் தம்மை வெளிப்படுத்தினார். யாத்திராகமம் 15:26. அவர் மாறவில்லை, அவரது வல்லமையும் குறையவில்லை. தமது குமாரனது மண்ணுலக பணிக்காலத்தில் கடவுளின் குணமாக்கும் வல்லமை நிகரற்ற வகையில் வெளிப்பட்டது. எல்லாவித நோயாளிகளையும் இயேசு சுகப்படுத்தினார். அவரை தொட்ட யாவரும் சுகம் பெற்றனர். இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராயிருக்கிறார். எபிரேயர் 13:8. சிலுவையில் நமது பாவங்களையும் ரோகங்களையும் அவர் சுமந்தார். ஏசாயா 53:4-5 மற்றும் மத்தேயு 8:16-17. அவரது இரத்தத்தால் கழுவப்படுகிறோம், அவரது தழும்புகளால் குணமாகிறோம். தொடர்ந்து இன்றும் செயலாற்றும்படி ஆவியானவர் திருச்சபைக்கு குணமாக்கும் வரங்களை தந்துள்ளார். 1 கொரிந்தியர் 12:9 மற்றும் 28. ஆனால் நமது உடல் ஒரு நாள் இறக்க வேண்டியது தவிர்க்க முடியாதது. நாம் இறப்பிற்கு தப்ப முடியாது. 1 கொரிந்தியர் 15:26. இனி வேதனையோ துக்கமோ இல்லை என்னும் பொன்னாள் வரும் வரை மனிதருக்கு நேரிடும் நோய்களால் நாம் பாதிக்கப்படலாம். வெளிப்படுத்தின விசேஷம் 21:4. விசுவாசி ஒருவன் வியாதிப்படும் போது அவன் ஜெபிக்க வேண்டும். திருச்சபையின் தலைவர்களை வரவழைத்து விசுவாச ஜெபம் ஏறெடுக்கச் செய்ய வேண்டும். பாவம் ஏதும் உண்டோ, பாவம் ஏதும் உண்டோ என்று தற்பரிசோதனை செய்ய வேண்டும். பொதுவாக அவன் சுகம் பெறுவான். யாக்கோபு 5:14 முதல் 16 வரை. ஆனால் கடவுள் சுகமாக்காது விடும் வேளைகளும் உண்டு. அவருக்கு முன் உத்தமமாய் நடந்தும் சுகம் பெறாத பலரை திருமறை குறிப்பிடுகிறது. பவுல் தனது உடலில் இருந்த முள்ளுடன் சமாளிக்க வேண்டியிருந்தது. போதுமான கிருபையை மட்டும் கடவுள் அவனுக்கு அளித்தார். தீமோத்தேயுவின் வயிறு அடிக்கடி பலவீனப்பட்டது. 1 தீமோத்தேயு 5:23. எப்பாபிரோதீத்து என்பவன் வியாதிப்பட்டு சாகும் தருவாயில் இருந்தான்.
பிலிப்பியர் 2:25-27. அத்தனை அற்புதங்களை செய்த எலிசா தீர்க்கதரிசி வியாதியில்தான் இறந்தான். 2 ராஜாக்கள் 13:14. சுகமடையாத தூயோர் சரித்திரத்திலும் ஏராளம். சாகும் வரை விழி இழந்திருந்த ஃபென்னி கிராஸ்பி அம்மையார் 1823 முதல் 1915 வரை கிறிஸ்தவ உலகிற்கு 8000 பாடல்களை தந்துள்ளார். அதில் ஒன்றுதான்
Blessed assurance, Jesus is mine.
Blessed Assurance என்ற பாடல். நன்மையான யாவும் இறைவனிடமிருந்து வருகிறது. அவர் வியாதிக்கு காரணர் அல்ல, ஆனால் அவர் அதை நம்மை திருத்துவதற்கான பிரம்பாகவோ நாம் விளக்க முடியாத ஏதோ ஒரு காரணத்திற்காகவோ பயன்படுத்துகிறார். அவர் சர்வ வல்லவர். ஆனால் முடிவாக நன்மையாக அல்லது தீமையாக தோன்றும் யாவும் அவரது பிள்ளைகளின் நலனுக்காகவே இருக்கும். ரோமர் 8:28. நமது ஆண்டவர் விடுவிக்க வல்லவர், விடுவிக்காவிட்டாலும் நல்லவர்.
தினம் அதிகாலையில் தேடும் புது கிருபை, தினம் அதிகாலையில் தேடும் புது கிருபை, மனம் தளர்ந்த நேரத்திலும் பலவீன சரீரத்திலும், மனம் தளர்ந்த நேரத்திலும் பலவீன சரீரத்திலும், போதுமே உம் கிருபை தாருமே, போதுமே உம் கிருபை தாருமே.
சகோதரி சாரா நவரோஜ்.